வாங்கு வாங்குல.
சொல்லுடே. ஐயோ, I miss you.
பித்தம் பிடிச்ச நாய் முத்தம் கொடுக்குது.
என்னடி உங்க வீட்டுக்கே வர சொல்ல மாட்டேன்?
யார் இவன்?
உங்க அம்மா இல்லையா?
நல்லா அகலமா செஞ்ச அண்டா மாதிரி இருக்கான்.
எப்போ வருவாங்க? அரை மணி நேரம் ஆகுமா?
இந்த முனியாண்டி முன்னாலே காதலா பிரிச்சிடுவோம்.
இதோ வந்து இதோ வந்து. யாரு அங்கிள்?
தம்பி ஓனடி பையனா நீயா?
ஆமா அங்கிள்.
எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா? அதே மூஞ்சிப்பா, அதே கரப்பு, அதே உடம்பு, அப்படியே இருக்க ஓனாண்டி மாதிரியே.
ஹலோ, இது ஒரு கஸ்டமர்கிட்ட பேசுனீங்க, அதே வந்துட்டான். நீ யாருங்க அங்கிள்?
உங்க அப்பாவோட ஃப்ரெண்டுப்பா, க்ளோஸ் ஃப்ரெண்டு. உங்க அப்பா என்ன பத்தி சொல்லிட்டு போன நிறைய வாங்கிட்டா.
சொல்லலன்னு சொன்னா அந்த இடத்த விட்டு போக மாட்டேனோ? சொல்லிடுவார் அங்கிள். ஹலோ, இன்னும் 20 நிமிஷமா? ஏன் வந்துட்டேன்.
நானும் உங்க அப்பனும் எந்த அளவுக்கு ஃப்ரெண்டுனா, ஒரு நாள் திருப்பதிக்கு போனோம். எப்படி திருப்பதிக்கு போனா திருப்பதி கடைக்குன்னு போனோம். பிரசாதமா லட்டு கொடுத்தாங்க. 2 லட்டு நானே சாப்பிட்டேன், உங்க அப்பனும் கொடுக்காம. அந்த ஒரு கோவம் அவனுக்கு, கொஞ்சம் நஞ்சம் கோவம் இல்ல. ஒத்த கால நிக்கிறான், எனக்கு ஒரு லட்டு வராம இந்த இடத்த ஒரு நேரம் மட்டும் ஒத்த கால நிக்கிறான். அவன் ஒத்த கால இன்னத்தை பார்த்து பிச்சைக்காரன் பிச்சை போட்டாங்க. அந்த பிச்சை காசை எடுத்து உங்க அப்பன் லட்டு வாங்கி கொடுத்தேன். அந்த அளவுக்கு நாங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு நாங்க.
ஹலோ, இன்னும் 10 நிமிஷமா? ஏ வந்துட்டேன், ஏ வந்துட்டேன்.
அப்பா எப்படி இருக்கிறாரு?
நல்லா இருக்காரு அங்கிள்.
அப்பா என்ன வேலை செய்யறாரு?
ஏறு வருகிறாரு அங்கிள்.
ஏறு தான் உழவ முடியும். நாங்க படிச்ச படிப்புக்கு இங்க ஏலக்காய் எஸ்டேட்ல வேலை கிடைக்கும், ஏறி தான் உழவ முடியும்.
ஹலோ, என்னது அம்மா வந்துட்டாங்களா? நிறைய பிரேக்கப்பா? இந்த சின்ன வயசுக்குலாமா பிரேக்கப்? போன கேள, போன கேள, போன கேள. நாசமா போச்சு.
அப்பா போன் வச்சுக்காரப்பா.
அப்பா போன் வச்சில்ல, இதுக்கப்புறம் நானும் போன் வச்சிருக்க போட்டுல.
சரிப்பா, இதை வாங்கிட்டு 2 நிமிஷம் பேசணும் போல. சரி, அந்த வேலை முடிஞ்சிச்சு, நான் போயிட்டு வரேன். நீங்க லவ் தெரிச்சாச்சு.
அப்பா ஃப்ரெண்டுன்னு ஒருத்தன் வந்தான், ஒரு செகண்ட்ல லவ்வே இல்லாம பண்ணிட்டான். இந்த பெருசுங்களுக்கே இதான்ப்பா வேலை. இதுக்கப்புறம் அப்பா ஃப்ரெண்டு தாத்தா ஃப்ரெண்டு யாருன்னா வாங்க, அப்புறம் பேசிக்கிறோம். ஐயோ, இன்னொரு ஆளை எங்க போய் தேடுனே நானு.